Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron, subscribe my channel, support my channel, click the bell button. ரொம்ப நாளுக்கு பிறகு இன்னைக்கு வந்து ஒர்க் அவுட் வீடியோ போக போகிறோம். இன்னைக்கு செஸ்ட் ஒர்க் அவுட், எனக்கு செஸ்ட் ட்ரைசெப்ஸ் லாஸ்ட் செட் போட்டிருக்கேன். எவ்வளோ? ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னா hundred and twenty. Okay, combo method தான். போன வாரம் எப்போ சொன்ன மாதிரி தான் மெதுவாக ஆரம்பித்தோம், சைக்கிள் ஆரம்பித்தோம். இந்த வாரம் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருக்குது. நம்ம பவர் என்னன்னு தெரிஞ்சு நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். பவர் இல்லாமலே நம்ம பழைய ஒர்க் அவுட்டுக்கு போனோம்னா செட் ஆகாது. ஓகே, இப்போ பவர் இருந்து போடலாம். எத்தனை கவுண்ட் போடலாம்னு பார்க்கலாம். Ready? Come on! வாடா ராஜா, அடே, அப், மாயா, ஆஸ். Ready? One more. Super. Up, up. Ready, ready, ready. Come on, Maya. Up. Yeah. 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 Ah. Yeah. Ah. Up. Super. Okay, ஃப்ளாட்டில் ஃப்ளாட் பெஞ்ச் ப்ரெஸ்ஸும் ஃப்ளைஸும் டம்பிள் ஃப்ளைஸும் போட்டாச்சு. அடுத்தது அப்பரில் வந்து அப்பர் ராட் ப்ரெஸ்ஸும் பெக் பெக் டெக் மிஷினும் காம்போ. ஓகே, போலாமா? Ready, come on. அப் பண்ணி போட்டு. Okay, ready, my சாலா விட்டுரு. Up. Okay, done. Oh.
லாஸ்ட்ல இருந்து லாஸ்ட்
Yeah. Ah. Done, done. போலாம். செஸ்ட் ஒர்க் அவுட்டோட ஃபைனலுக்கு முந்தின ஸ்டெப். ஃபைனல் இல்லை, இனி டிக்ளைனும் கேபிள் கிராஸும் அது முடிச்சுட்டு அப்படியே புல்ல வரும். ஆக்சுவலாக இந்த ஒர்க் அவுட் மெத்தட் வந்து எப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக முடிகிற ஒர்க் அவுட். இதே ஒர்க் அவுட்டை தான் நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னா தனித்தனியாக பிரித்து ரொம்ப நேரம் பண்ணுவோம். இதே வந்து நான் காம்போவில் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஷார்ட்டாக முடியும் ஒன்று, இன்னொன்று வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. இது இன்டென்சிவ் ஒர்க் அவுட்.
புதுசாக பழம் பண்ணுறவங்களுக்கு பண்ண முடியாது. அதுவும் இது ஃபெயிலியர் ஒர்க் அவுட்டாக இருக்கும். வெயிட் வந்து கம்மியாக பண்ண மாட்டோம், வெயிட் அதிகமாக தான் இருக்கும். Old method. நான் எதுக்காக இதை ஃபாலோ பண்ணுறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஒர்க் அவுட் செட் ஆகும். ஓகே, நமக்கு இந்த ஒர்க் அவுட் பர்ஃபெக்டாக செட் ஆயிருக்கு. நான் எப்பவும் சொல்கிறது என்னன்னா, ஒரு ஒர்க் அவுட் ஷெட்யூல்டை வந்து நிறைய பார்த்துக்கோங்க, உங்கள் மாஸ்டர் சொல்கிறத பார்த்துக்கோங்க, யூடியூப் பார்த்துக்கோங்க. நீங்கள் போடும்போது உங்கள் மசில் எதை ஃபீல் பண்ணுதுன்னு கொஞ்சம் யோசிங்க. தன்னுணர்தல் வந்து ரொம்ப முக்கியம். மசில் க்ரோத்திங்லேயும் சரி, ஃபிட்னஸ்லையும் சரி, எல்லாத்துலேயுமே வாழ்க்கையிலையும் சரி, தன்னுணர்தல்ங்கிறது ரொம்ப முக்கியம். நமக்கு எது தேவை, நமக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அன்னைக்கு அந்த வீடியோவில் ஒரு வீடியோவில் பேசும்போது கூட சொன்னேன், உன்னை பற்றி அதிகம் திங்க் பண்ணு, உன்னிட்ட என்ன திறமை இருக்குன்னு திங்க் பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்போம்ல. அதே தான் எல்லா விஷயத்துக்கும். இந்த ஒர்க் அவுட் போடுற அப்படின்னா ஒர்க் அவுட்டில் எந்த ஒர்க் அவுட் போட்டால் ஓ மசிலுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது, எது போட்டால் ஓ மசில் பம்ப் ஆகுது, என்ன மாதிரி ஃபுட்டு கொடுத்தா உனக்கு அப்சர்வ் ஆகுது, இது எல்லாத்தையும் பார்த்து நமக்கு நாமே ஒரு பிளான் அமைச்சுக்கணும்.
சபேஷ் வரேன்.
Okay, trainers including me also, only for guide. உங்களை வந்து அப்சர்வ் பண்ணுறது மட்டும்தான் நமக்கு வேலை. அப்சர்வ் பண்ணி ஆ இது ஓகே, இது ஓகே, இது செட் ஆகுது, செட் ஆகலை உங்களுக்கு இது. அதுவுமே நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா, ஒருத்தனுக்கு ட்ரைனிங் பண்ணுறேன் அப்படின்னா அவனுக்கு ஒர்க் அவுட் கொடுக்கும்போது நானே கேட்குறேன், இந்த ஒர்க் அவுட் உனக்கு செட் ஆகுதா, இதில் உனக்கு மசில் பிடிக்குதா, இது போடும்போது பம்ப் ஆகுதா இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு ஒர்க் அவுட் போடும்போது பம்ப் ஆகுதுன்னா அவனுக்கு இன்னொரு ஒர்க் அவுட் போடும்போது பம்ப் ஆகும். ஸோ அவனுக்கு எது பம்ப் ஆகுது அந்த தான் அப்சர்வேஷன், அதுதான் ட்ரைனிங். அது ஓகேவா, அது வேற, அதை விட்டுலாம். இப்போ நீங்கள் அமைச்சிக்க வேண்டியது என்னன்னா, எல்லாம் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு எதெல்லாம் செட் ஆகுதோ அதுக்கேற்ப ஒரு சீக்வன்ஸ், ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஒர்க் அவுட்டை, ஒரு செட் ஆஃப் மோடை வந்து நீங்கள் உருவாக்கணும். உருவாக்கி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அட் the same time நீங்கள் அதை விட்டு போகவும் மாட்டீங்க, க்ரோத்தும் நல்லா இருக்கும். ஏன்னா மசில் க்ரோத் அப்படிங்கிறது எதை பொறுத்ததுன்னா இதை பொறுத்தது, வெறும் இதை பொறுத்தது கிடையாது. நீ உனக்கு கரெக்டாக நம்ம போடுறோம், நமக்கு பம்ப் ஆகுது, இதெல்லாம் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் இங்கே க்ரோத் இருக்கும். இல்லை இன்னொருத்தர் பண்ணுற ஒர்க் அவுட் அப்படியே நான் பண்ணுறேன், எந்த ஃபீல் இல்லாட்டாலும் அதே கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னா இங்கே ஒன்றுமே ஃபீல் ஆகாது, இங்கே ஒன்றுமே உருவாகாது. ஓகேவா? அதனால உனக்கு எது செட் ஆகுதுன்னு பார்த்து அதுக்கேற்ப உருவாக்கிக்க. இப்போ இது எனக்கு செட் ஆகுறதுனால நான் இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறேன். இது கண்டினியூ பண்ண பண்ண இன்னும் எனக்கு இந்த மசில் நல்லா இருக்குது. அந்த ஹார்ட் அண்ட் என்ன சொல்றது, எப்பவுமே மாஸ் அண்ட் மஸ்குலராக வச்சுக்கிறதுக்கு எனக்கு இது ஒர்க் ஆகுது. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்லை பிடிச்ச எடுத்துக்கோ, போலாம். Right, hub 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 hub.
அதுக்கப்புறம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளை தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ வந்தோம், ஏதோ ஏதோ பண்ணுறோம், ஏதோ வேலையை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், நம்ம வேலையை நம்ம மட்டும் பார்க்குறோம், அப்படியே போயிட்டு இருக்கிறோம் இல்லாமல் கொஞ்சம் நாட்டு நடப்புகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு முக்கியமான விஷயம், நாட்டோடைய பட்ஜெட், அதாவது நிதி ஆண்டோடைய பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நிர்மலா சீதாராமன் நம்ம நிதியமைச்சர் வந்து மத்திய நிதியமைச்சர் வந்து பட்ஜெட்டை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. பட்ஜெட்னா என்ன அப்படின்னா, இந்த வருஷம் என்னென்ன பண்ண போகிறோம், எது எதில் வரியை ஏற்ற போகிறோம், எது எதில் வரியை இறக்க போகிறோம், என்னென்ன திட்டங்களா இந்த காசை வச்சு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நான் பேசிக்காக சொல்கிறேன். ஓகேவா? இது என்ன அப்படின்னு மேலோட்டமாவாச்சும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதெல்லாமோ பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நிறைய செய்திகள் அந்த மாதிரி தான் வருது. இன்னைக்கு கூட ஏதோ ஒரு பையன் இருபத்தி ரெண்டு பெண்களை என்னவோ பெஸ்டிங்கிற பேரில் ஏமாற்றி அவங்கள வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு அதை வீடியோ எடுத்தா சொல்கிறான். ஆனால் நாசமாக போன பயல்களா, போடுறதே வந்து அவன் தப்பாக போடுறான். நல்லா ஒன்று யோசிச்சுக்கோங்க, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. That same, நீ பெஸ்டிங்கிற பேரில் அந்த பையன் கூட பழகுன, ஓகே டன். பழக்கத்தோட நிறுத்தினியா? இல்லை. அதுக்கு அடுத்த கட்டம் போனீங்க, ஓகே டன். அவன் அதை தவறாக யூஸ் பண்ணான். உங்களுக்கு ஆபத்துன்னு வந்த உடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டான்னு சொல்கிறீங்க. ஆ, அதாவது ஆபத்துன்னு வரும்போது தான் இங்கே முழிக்குது. இதில் நம்ம வந்து இதை என்னன்னு சொல்கிறதுக்கு? அதனால் முதல்ல நம்ம வந்து அந்த பையனை மட்டும் குறை சொல்லக்கூடாது, பொண்ணுங்களையும் குறை சொல்லணும். ஓகே, தவறு ரெண்டு இடத்துலையும் இருக்குது. அதுக்காக அவனுக்கு நம்ம நியாயம் சொல்லலை, அந்த பையனெல்லாம் விடவே கூடாது, பெரிய தண்டனை கொடுக்கணும். அட் the same time அதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்த இந்த இந்த பிள்ளைகளையும் நம்ம சொல்லணும். ஏன்னா இது மாதிரி இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்குது. வெளியில ஏன் வரல? ஆபத்துன்னு வராத வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. ஆபத்துன்னு வரும்போது அந்த பிள்ளைகள் இப்படி கொண்டு வருது. இதை பற்றி பேச, ஆனால் என்ன எதுக்கு சொல்ல வந்தேன்னு கேளுங்க. ஐயோ மறந்துட்டேன் பாருங்க. அதாவது இதை பற்றி அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்குது சோசியல் மீடியாஸில். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய பேசப்பட்டுட்டு இருக்குது. ஆனால் நாம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த பட்ஜெட் பற்றினது, நம்ம நாட்டு நிலைமைகள் பற்றினது. ஏன்னா இதில் வந்து இந்த தங்கத்தினுடைய வரி வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ஆறு பர்சன்டேஜாக குறைச்சிருக்கான். இனி தங்கத்தினுடைய விலை சட்டுன்னு இறங்கும். ஓகே, தங்கம் எடுக்கவங்கெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒன்று இதை பார்க்கணும். அப்புறம் பெண்களுக்கு வந்து நிதி உதவி, அதாவது இந்த குழுவெல்லாம் அமைச்சு இது பண்ணுவாங்கல்ல, இந்த தொழில் தொடங்குறதுக்கு ஆண்டர்பனர், அதுக்கான வழியமைப்புகள் உருவாக்கியிருக்காங்க. அதுபோக இளைஞர்கள் வந்து பயிற்சி, இந்த வேலைக்கான பயிற்சிகளுக்கு வந்து இலவசமாக கொடுக்கறதுக்கு ஏதோ ஒன்று உருவாக்கியிருக்காங்க. ரெண்டுலேருந்து ஒன்பது கோடி பேர் வரைக்கும் அதில் பயனடைவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் என்ன, இந்த முத்ரா திட்டம்னு ஒன்று இருக்குது. எத்தனை பேருக்கு அது தெரியும்னு தெரியல. பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் தான் வட்டி அதுக்கு. அது வந்து டபுள் மடங்கு ஆக்கியிருக்காங்க. வட்டியே இல்லை, அந்த அமௌண்ட் வந்து அஞ்சு லட்சமோ என்னவோ தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை டபுள் ஆக்கியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம பட்ஜெட்டில் வந்து தாக்கல் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இன்றைய காலத்து இளைஞர்கள் எதெல்லாமோ தெரிஞ்சுக்கிற நேரத்தில் நாம் நாட்டுடைய நிலைமையை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வருங்காலத்துக்கு நமக்கு அது முக்கியம். ஓகேவா? நமக்கு எவன் எவன் கூட ஓடி போனாங்கிறது வருங்கால நமக்கு வந்து ஃப்யூச்சருக்கு வந்து தேவையில்லாத விஷயம். ஃப்யூச்சருக்கு எது தேவை அது மாதிரி விஷயங்களை நம்ம வந்து சிந்திக்கணும். சொல்லிட்டேன், எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்களுடைய விருப்பம் தன்னே. இனி வந்து நமக்கு புல் ஓவர் மட்டும் இருக்குது. இதில் மூணு செட்டு இப்போ பண்ணது எல்லாமே நான் மூணு மூணு செட்டு பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? ஆனால் உங்களுக்கு ஒவ்வொரு செட்டு தான் காணிச்சிக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் காணிச்சிருந்தா உங்களுக்கே போர் அடிச்சிடும். Okay done. இனி அடிக்கடி ஒர்க் அவுட் வீடியோஸும் போடுவோம். நம்ம ஒர்க் அவுட் videos போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே டன். அடுத்த work out, last work out, dumbbell pull over. Yup yup yup. இந்த இந்த லே புல் ஓவர் இருக்குல்ல, இந்த புல் ஓவரில் வெறும் செஸ்ட் மசில் மட்டும் நமக்கு வந்து மற்ற ஒர்க் அவுட்டை விடையும் இதில் வந்து எது அதிகமாக கான்சென்ட்ரேட் ஆகும்னா மார்பு கூடு, இந்த உள்ள உள்ள கூடு இருக்குல்ல, இந்த லேட்ஸோட சேர்ந்த அந்த ஃப்ரேமு, அந்த ஃப்ரேம் வந்து நல்லா என்லார்ஜ் ஆகி கிடைக்கும். அதுக்கு இந்த work out at the same time சென்டருக்கு வரும். ஓகேவா? இங்கே போடும்போது அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா பின்னாடி விடணும், இந்த லேட்ஸையும் சேர்த்து ஓப்பன் பண்ணி விடணும், விட்டு ஸ்க்யூஸ் பண்ணணும். ஓகேவா? அதனால் சிலர் எப்படி பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படி இதை மட்டும் பண்ணுவாங்க, அது வேற ஒர்க் அவுட்டு. செஸ்ட்டை மட்டும் ஸ்க்யூஸ் பண்ணுறது, ஃபுல்லாக வருங்கிறது ஃபுல்லாக போய் வரணும். ஓகேவா? டன்னு. இன்னையோட இன்னைக்குள்ள செஸ்ட் ஒர்க் அவுட் ஃபினிஷ் ஆகுது. இதுக்கப்புறம் எனக்கு வந்து ட்ரைசப்ஸ் ஒர்க் அவுட் இருக்குது, அது இழுத்துக்கிட்டே போவோம். அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் நல்லது செய்யுங்க, நல்லது சிந்திங்க, சந்தோஷமாக இருங்க. நாலு பேருக்கு நல்லது செய்யாட்டாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாதீங்க. மனசை எப்பவும் தூய்மையாக வச்சுக்கோங்க. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.